Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா ஹெல்த்தியான sukkuaruppatti ஐஸ்கிரீம் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. வீட்டில் உள்ள குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. இதை சாப்பிடும்போது வர கருப்பட்டி வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த சுக்கு கருப்பட்டி ஐஸ்கிரீமை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நான் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை. நம்ம சேர்த்துருக்கிற அரை லிட்டர் பால் கால் லிட்டர் பாலாக வர வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பால் நல்லா வற்றி கால் லிட்டர் பாலாக வந்ததுக்கப்புறமா ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பால் ஊற்றி கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு கரைச்சி உள்ளே சேர்த்துக்கிறேன். அந்த கார்ன்ஃப்ளவரை சேர்த்துட்டு கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம கருப்பட்டியை காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நான் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு கரைச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பால் நல்லா ஆறிட்டு அது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த கருப்பட்டியை நான் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கருப்பட்டியை சூடாக சேர்த்தனால இந்த கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் கொஞ்சம் கட்டி கட்டியாக வந்துட்டு பால் தெரிஞ்சு போயிட்டு நினச்சிடாதீங்க. அப்புறமா அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க, நல்லா கூல் ஆகட்டும். அப்புறமா கூலான அந்த ஐஸ்கிரீம் மிக்சிங்கை நான் வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு கட்டி எதுவும் விழாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பிளெண்டர் இருந்தால் அதை வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா திக்காக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட அஞ்சாறு பாதாம், பிஸ்தா, முந்திரியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் அஞ்சு டு ஆறு மணி நேரம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஐஸ்கிரீம் நல்லா ஃப்ரீஸ் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா அது கொஞ்சம் மெல்ட் ஆகும். அப்புறமா அதுலேருந்து சின்ன சின்ன க்யூபாக எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா அழகுக்காக கொஞ்சமாக ட்ரை நட்ஸை நான் மேலே கொஞ்சம் தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, sukkuaruppatti icecream ரெடி ஆகிட்டு. இதோட டேஸ்ட்டு குல்ஃபி மாதிரியே இருக்குன்னு வீட்டில் சொன்னாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்பவே ருசித்து சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்திங்க. நம்ம வீட்டிலே செஞ்சனால உடம்புக்கு ரொம்பவே healthy. கருப்பட்டி வேற சேர்த்துருக்குறோம். நீங்கள் யாராவது இதை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.